நம்ம வாழ்க்கையை மாத்திர சில சிறுகதைகள் பத்தி தான் பார்க்க போறோம். கதையாசிரியர் JP Vaswani அவருடைய கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் புத்தர்கிட்ட ஒருத்தன் வந்தானா. அவனோட அகராதியிலேயே இல்லாத இழிமொழிகள், பழமொழிகள், ஏச்சுக்களை சிரமப்பட்டு சேகரிச்சுட்டு புத்தரை பார்த்து சரமாரியா ஏசினானா. அவன் சோர்வடைஞ்சு போற வரைக்கும், அதாவது அவன் கிட்ட இருக்க சொற்களஞ்சியங்கள் எல்லாம் காலியாகிற வரைக்கும் அப்படி திட்டுனானாம் புத்தரை. புத்தரோ அமைதியா உட்கார்ந்திருந்தாராம். அவனை பார்த்து அன்போட, தோழா, நீ ஏற்றுக்கொள்ளாத அன்பளிப்ப ஒருவர் உனக்கு கொடுத்தா அது உனக்கு உரியதாகுமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவனோ, நீ இப்படிப்பட்ட மூர்க்கமானவனோ முட்டாளவாவும் இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு வெறுப்போட சொன்னானாம். போயும் போயும் முட்டாள்தனமான கேள்வியை கேட்கிறியே, அன்பளிப்பு ஏற்றுக்கொள்ளப்படலைன்னா கொடுத்தவனுக்கு தானே போய் சேரும் அப்படின்னு சொன்னானாம். அப்ப நண்பா, நீ எனக்கு இவ்வளோ நேரம் வழங்கிய சொற்கள் எல்லாம் அன்பளிப்பை நான் ஏற்றுக்கிறதா இல்லை, அது உனக்கே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு புத்தர் அமைதியா இருந்தாராம். இதே மாதிரி தான் நாம சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் மற்றவங்க நம்மளை திட்டாங்களே அப்படின்னு சொல்லி அதையே நினைச்சு நம்ம மனசை நாமளே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் நம்மளுக்கு உரியதில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு புத்தர் வழியில போனோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ்க்கைய சந்தோஷமா வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை பத்தின கருத்துக்களை comment செக்ஷன்ல சொல்லிடுங்க. Thank you.